வணக்கம் நண்பர்களே மதியம் ஒரு மணி இருக்கும் பஸ்ஸை விட்டு இறங்கும்போது சுள் என்று வெயில் தலையில் கைக்குட்டையை போட்டபடி இறங்கினேன் இந்த ஊருக்கு வந்து நாற்பது வருஷம் இருக்கும் என்று நினைக்கிறேன் இப்போது ஒரு நல்ல டெவலப் ஆயிருச்சு ஓரளவிற்கு வசதியாக இருக்கிறார்கள் என்று கேள்விப்பட்டேன் மகளுக்கு கல்யாணம் திடீரென கூடி வந்தது பணம் புரட்டதான் அங்கும் இங்கும் புரண்டு கொண்டு இருக்கிறேன் சொந்தக்கார பையன் கடனாக கொஞ்சம் வாங்கலாம் என்றுதான் என்ன நினைவில் இருக்கிறதோ இல்லையோ சொந்த பந்தம் என்றால் கொஞ்சமாவது உறுத்திருக்குமல்லவா அப்பாவின் டைரியில்தான் இந்த அட்ரஸ் இருந்தது மத்தியான நேரம் வீட்டுக்கு போகிறோம் ஒருவேளை சாப்பிட சொன்னா சரி அங்கேயே சாப்பிட்டு விடலாம் வயிறு பசிக்கத்தான் செய்கிறது வெறும் கையோடு எப்படி போவது ஏதாவது மிட்டாய் கிட்டாய் கொஞ்சம் வாங்கிட்டு போகணும் பக்கத்து கடையில் அரை கிலோ மிட்டாய் என்று சொன்னேன் பின்னால் இருந்து யாரோ முதுகை தொட்ட உணர்வு திரும்பி பார்த்தேன் எழுவது வயது மதிக்கத்தக்க ஒரு பெண் ஐயா நாலு ரூபாய் கொடு வயிறு ரொம்ப பசிக்குது சாப்பிட போகணும் இந்த கிழவிக்கு இருக்கா அது என்ன குறிப்பா நாலு ரூபாய் கடையில் ஒரு சாப்பாடு ஐம்பது ரூபாய் இருக்கும் ஒருவேளை டீ குடிக்க கேட்குறாங்களோ டீ கூட பத்து ரூபாய் இருக்குமே கடைக்காரன் போமா என்று அவளை விரட்டினான் அவளும் மெதுவா அங்கிருந்து நகர்ந்தாள் ஒரு சர்பத் குடித்துவிட்டு ஆண்டியப்பன் காலனிக்கு எந்த பஸ்ல போகணும் என்று கடைக்காரரிடம் கேட்டேன் அப்படியே மேற்கு பக்கம் நில்லுங்க சின்னூர் போகும் டவுன் பஸ் இன்னும் பத்து நிமிஷத்துல வரும் அதில் தான் போகணும் கூட்டம் கொஞ்சம் ஜாஸ்தியாக இருக்கும் மறுபடியும் அதே கிழவி கண்ணில் பட்டாள் ஐயா ஐயா ஒரு நூறு ரூபாய் கொடுசாமி சாப்பிட போனும் எனக்கு ஒன்றும் புரியவில்லை பத்து ரூபாய் நோட்டை எடுத்து அவளிடம் கொடுத்தேன் அழுக்கான சிமெண்ட் பெஞ்சில் உட்கார்ந்து கொண்டு அந்த கிழவி மடியை அவிழ்த்து சில்லறையை எண்ணிக்கொண்டிருந்தாள் என்ன நடக்கிறது என்றே தெரியவில்லை பார்த்து கொண்டிருக்கும் போதே பஸ்ஸு வெளியேறும் வாசலை நோக்கி நடந்தாள் அங்கே ஒரு இளைஞன் அந்த பக்கமாக திரும்பி பைக்கில் உட்கார்ந்திருந்தான் கிழவி மெதுவாக அந்த பைக்கில் பின்பக்கம் ஏறி அமர்ந்ததும் வண்டி புறப்பட்டது பால்கோவா பால்கோவா என்று விற்று கொண்டு வந்தவன் நான் அந்த மூதாட்டியை உற்று நோக்கி பார்த்துவிட்டு லேசான புன்னகையோடு என்ன சாருக்கு வெளியூரா அந்த கிழவுக்கு காசு கொடுத்தீர்களா அவளை பைக்கில் கூட்டிட்டு போறது வேற யாரும் இல்ல அவன் பெத்த மகன்தான் காலையில ஆறு மணிக்கு பஸ் ஸ்டாண்ட்ல இறக்கி விட்டுட்டு போயிடுவான் மதியம் ஒரு மணிக்கு வருவான் அதற்குள் பிச்சை எடுத்து நூறு ரூபாய் சேர்த்து அவனிடம் கொடுத்தால்தான் மதியம் வீட்டில் போய் அவனுக்கு அவன் அம்மாவுக்கு சோறு போடுவான் மறுபடியும் சாயங்காலம் நாலு மணிக்கு கொண்டு வந்து இறக்கிவிட்டு போயிடுவான் இரவு ஒன்பது மணிக்கு வந்து கூட்டிகிட்டு போயிடுவான் சே என்ன மனுஷங்க பெத்த தாயை பிச்சை எடுக்க வைத்து நெஞ்செல்லாம் எரிந்தது சின்னூர் வண்டி வந்தது ஒரே ஓட்டமாக கூட்டத்தோடு கூட்டமாக ஓடி சென்று வண்டிக்குள் ஏறிவிட்டேன் இருபது நிமிஷம்தான் ஆண்டியப்பன் காலனி வந்துவிட்டது வீட்டை விசாரித்து கண்டுபிடித்து விட்டேன் ஓரளவுக்கு சுமாரான வீடு வாசலில் பழைய கயிற்றுக்கட்டில் ஒன்றில் யாரோ படுத்திருந்தார்கள் உள்ளே டிவி ஓடும் சத்தம் என் தலை தெரிந்ததும் கணவனும் மனைவியுமாக எழுந்து வந்தார்கள் நான் என்னை அறிமுகம் செய்த பின்னும் அவர்கள் முகத்தில் பெரிதாக மலர்ச்சி தெரியவில்லை உள்ளே அழைத்தார்கள் உட்கார சொல்லாமலே உட்கார்ந்து விட்டேன் காரணம் பசி கலைப்பு என்ன விஷயமா வந்தீங்க என்று அவன் கேட்க தொடங்கிய போது அவன் மனைவி என்னங்க மணி நாலு என்றால் கொஞ்சம் இருங்க ஒரு பத்து நிமிஷத்தில் வந்துடுறேன் என்று சொல்லிவிட்டு வெளியே புறப்பட்டு கட்டிலில் இருந்தவரை தட்டி எழுப்பினான் அம்மா அம்மா எந்திரிங்க கட்டிலிருந்து களைப்போடு எழுந்த உருவத்தை பார்த்தேன் ஆக பஸ் ஸ்டாண்டில் பார்த்த பிச்சைக்காரி அல்லவா அதற்குள் வண்டி புறப்பட்டு விட்டது இவன் அந்த பிரகஸ்பதியா மனதுள் என்னவெல்லாமோ தோன்றது என் தகப்பனாருக்கு தங்கை முறை என்றால் எனக்கு அத்தை இந்த வீட்டில் தண்ணி கொடுத்தால் கூட பாவம் அவன் திரும்ப வருவதற்குள் அந்த பெண்ணிடம் போயிட்டு வரேன் என்று மட்டும் சொல்லிவிட்டு அவள் பதிலை எதிர்பாராமல் விறுவிறுவென்று நடந்து பஸ்ஸை பிடித்து பஸ் ஸ்டாண்டுக்கு வந்து அத்தையை தேடினேன் போல யார் யாரிடமோ கையேந்தி கேட்டு என் கண்ணில் நீர் வழிய மெதுவாக அவளிடம் சென்று நான் யார் என்பதை சொன்னேன் ஒரு நிமிடம் சந்தோஷப்பட்டாள் கண்ணை துடைத்து கொண்டாள் கையை ஆதரவாக பிடித்துக்கொண்டு என்னோடு ஊருக்கு வந்து வந்துவிடுகிறாயாத்தை கடைசி காலம் வரை உன்னை வைத்து நான் காப்பாற்றுகிறேன் என்று சொன்னேன் உழைக்க தெரியாத ஒரு சோம்பேறிக்கு வாக்கப்பட்டு உடல் சுகத்தை அவனுக்கு பிச்சை போட்டு வந்தேன் தெரிந்த வேலைகளை எல்லாம் செய்து அவனுக்கு சோறு பிச்சை போட்டேன் குடிகார பயலுக்கு நல்ல குணாவதியான பொண்டாட்டி என்று ஊரார் பேச்சை அவனுக்கு பிச்சையாக போட்டேன் குடித்துவிட்டு இரவில் வந்து அடிப்பதற்கு என் முதுகையும் கெட்ட வார்த்தையால் திட்டுவதற்கு என் காதையும் பிச்சை போட்டேன் அப்பனுக்கு பிள்ளை தப்பாமல் பிறந்தான் தாய்ப்பாலை பிச்சை போட்டேன் பள்ளிக்கூடம் போக வச்சு படிப்பு பிச்சையும் போட்டேன் உடம்பில் தெம்பு இருந்தவரை ஓடி ஆடி உழைத்து சம்பாதித்து அவனுக்கும் அவன் பொண்டாட்டிக்கும் பிள்ளைகளுக்கும் பிச்சை போட்டேன் இப்போது வேலை செய்ய முடியலை பஸ் ஸ்டாண்டில் பிச்சை எடுக்க விட்டுருக்கான் இப்போதும் பிச்சை எடுத்து அவனுக்கு தான் போடுகிறேன் பிச்சை எடுப்பவ தான் பிச்சைக்காரியா நான் பிச்சை போடும் பிச்சைக்காரி இப்படியே சாகும் வரை பிச்சை போட்டு விட்டு போயிடுவேன் என் வயிற்றுல கொல்லி பிச்சை கூட இவன் போட மாட்டான் அனாதை பேணமா நாரி போக மாட்டேன் தானம் எழுதி கொடுத்து ரொம்ப நாளாச்சு என் உடம்ப தானம் கொடுத்து படிக்கிற பிள்ளைகளுக்கு பிச்சை போட்டுட்டேன் அடி வாங்க வாங்க மனம் இரும்பை போல எவ்வளவு உறுதியாகி விடுகிறது இனி நாம் சொல்லி கேட்கவா போகிறால் பஸ்ஸில் ஏறி விட்டேன் திரும்பி பார்க்கேன் யாரையோ கும்பிட்டு காசு கேட்கின்றது எங்கள் அத்தை இந்த வீடியோவில் உங்கள் கருத்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ண கூட உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள் இது வரைக்கும் நம்ம சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க கூட பெல் சும்பல் இருக்கும் அதையும் க்ளிக் பண்ணுங்கள் தேங்க்யூ ஃபார் வாட்சிங்